அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உதயா பிள்ளை, சரித்திர நாயகன் வஉசி நல பேரவையின் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர். இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்க நமது வேளாளர் பிரச்சனை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கேன். நமது உயர்திரு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் வந்து சமீப காலத்தில் வேளாளர் பிரச்சனை பற்றிய வந்து ஆராய்வதற்கு ஒரு தேவேந்திர குல வேளாளர் பரிசீலனை குழு, ஆய்வுக்குழுன்னு சொல்லி ஒரு குழு அமைச்சிங்க. நல்ல விஷயம். அந்த குழுவிலிருந்து எந்த ஒரு தாக்கலும் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படலை, சரிங்களா? சமர்ப்பிக்காத பட்சத்தில் நீங்கள் எதன் அடிப்படையில் வந்து பிரச்சார கூட்டங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு கொடுக்கப்படும்னு உறுதி கொடுக்குறீங்க? இல்லை, எங்களை வேளாளர்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்கள் எல்லாத்துக்கும்? நாங்கள் எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு வேணுமா வேணாமா? சப்போஸ் நீங்கள் வந்து தேவேந்திர குலத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு போங்க, தேவேந்திர குலத்துக்கே சப்போர்ட் பண்ணுங்கள், அதை பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நாளை பின்ன நீங்கள் வேளாளர்கள் இருக்க பகுதியில் வந்து எந்த மூஞ்சி வச்சு ஓட்டு கேட்க வர்றீங்க? நீங்கள் கொங்கு பகுதியில் கொங்கு வேளாளர் இருக்காங்க, தேனி, திண்டுக்கல், மதுரையில் வந்து பாண்டி வேளாளர் இருக்காங்க, தஞ்சாவூர், நாகை சோழி வேளாளர் இருக்காங்க. இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் எங்கள் வேளாளர் சமுதாயம் அதிகமாக இருக்க ஏரியாவில் போய் நீங்கள் எந்த மூஞ்சியை வச்சு எந்த கோரிக்கை நிறைவேற்றுறதா சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ண போகிறீங்க? சரி, ஓகே. அப்புறம் சிவகங்கையில் வந்து மீட்டிங்கில் வந்து சொல்லியிருக்கீங்க தேவேந்திர குல வேளாளர் கொடுக்கப்படும் சொல்கிறீங்க. நீங்கள் எதன் அடிப்படையில் கொடுப்பீங்க? இல்லை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுப்பீங்க? எந்த வரலாற்று ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குது? தொல்லியல் துறை உங்களுக்கு ஆதாரங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களா? இல்லை நீங்கள் அமைச்ச குழு, ஹன்ஸ்ராஜா தலைமையிலான குழு உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு கொடுக்கலாம் அப்படின்னு பரிசீலனை பண்ணிருக்காங்களா? நாங்களும் மாவட்டம் தோறும் 32 மாவட்டங்கள், அதாவது தற்போதைக்கு உருவாகியுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தவிர்த்து 32 மாவட்டங்களும் எங்களது வேளாளர் பிரச்சனைக்கு மனு நாளில் போய் மனு கொடுத்துருக்கோம். அதோடைய விவரம் என்ன ஆச்சு? அதெல்லாம் உங்கள் பார்வைக்கு எது வரலையா? இல்லை வந்து அதை பார்க்காம இருக்கீங்களா? இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம எடப்பாடி அவர்கள், நமது வேளாளர்களை எதிர்த்து நீங்கள் அரசியல் செய்தால் 40 தொகுதிகளிலும் மண்ணக்க வேண்டிய நிலைமை வரும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தென்காசி கூட்டத்துலேயும் சரி, நிலக்கோட்டை கூட்டத்துலேயும் சரி, இந்த தூத்துக்குடி கூட்டத்துலேயும் பொதுக்கூட்டத்துலேயும் சரி, நீங்கள் இந்த 4 இடங்களிலுமே நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் வரலாறுகள் கொஞ்சமாச்சும் தெரியுமா? இல்லை எப்படி நீங்களாம் முதலமைச்சராக வந்து இந்த இடத்துல பதவியில் வந்து உட்காந்துருக்கீங்க? இப்போ முதலமைச்சர் வந்து ஒரு இனம் சார்ந்து செயல்படுறாரா?
பள்ளரின மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா? அப்போ வேளாளர்கள் வெள்ளாளர்கள் எங்களுடைய கோரிக்கை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீங்களா? பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் வருஷங்களாக நாங்கள் வந்து வேளாளன்ற பெயர் தாங்கி தமிழகத்தில் பூர்வக்குடி தமிழர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பகைச்சிக்கிட்டு நீங்கள் எந்த இடத்துல வந்து ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய எம்பிகள், எம்எல்ஏக்கள், அதாவது இப்போ ரீசெண்டாக கூட ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு. ஏன் அவர் சொல்கிறாரு? ஏன் அவரோட ஜாதியை தூக்கி கொடுக்க வேண்டியதானே? அவர் விஸ்வகர்ம ஆசாரி தானே? ஏன் தேவேந்திர குல விஸ்வகர்ம ஆசாரின்னு கொடுக்கலாம்ல? ஏன் கொடுக்க மாட்டார்? அப்போ அவங்க ஜாதினா மட்டும் அவங்களுக்கு இனிக்குது, எங்கள் வேளாண் ஜாதி மட்டும் கசக்குதா? இல்லை நாங்கள் என்ன அவ்வளவு முட்டாளாக இருக்குன்னு நினச்சிங்களா என்ன? உலகத்தை கட்டி ஆண்ட சோழ பரம்பரை நாங்கள். எந்த ஒரு இனத்திலையும் சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், சேர வேளாளர்ன்ற பிரிவு இங்கே எதுலேயும் கிடையாது. ஆனால் அந்த மூன்று இனங்களிலும் மூத்த குடியாகவும் கௌரவமான குடியாகவும் வேளாளர் குடி நாங்கள் இருந்திருக்கோம். அதை முதல் நீங்கள் வரலாறு படித்து தெரிஞ்சுக்கிறணும். அதே காலகட்டங்களில் ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்கள் தேவையில்லாமல் இந்த தேவேந்திர குல வேளாளர் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்குது. உங்களுடைய அரசியலுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம். உங்களை நாங்கள் எவ்வளவோ நம்பியிருந்தோம் இந்த பெயருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. ஆனால் கடைசியில் நீங்களும் எங்களை காலம் வரும்போது வேற்று அரசியல் நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நமது வேளாளர்கள் வெள்ளாளர்கள் கண்டிப்பாக நமது இன ஆதரவாளர்கள் எந்த அரசியல் நமக்கு, எந்த கட்சி நமக்கு வேளாளர்களுக்கும் வெள்ளாளர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டுதோ அந்த அரசியல் கட்சிக்கு மட்டும் நீங்கள் ஓட்டு போடுங்க. உண்மையான வேளாளர்கள் இதைத்தான் செய்யணும். உங்கள்கிட்ட நான் இந்த வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இறுதியாக சொல்கிறேன், தயவு செய்து இனிமேல் எந்த ஒரு மேடையிலும் அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் வேளாளர்களை எதிர்த்து இனி ஒரு வார்த்தை வீசினால் உங்கள் மீது பல வார்த்தைகள் வீசப்படும். அதாவது வேளாளர் சமுதாயத்தில் இருந்து உங்கள் மீது பல வார்த்தைகள் வீசப்படும். நாங்கள் எவ்வளவோ கௌரவமான இனம், போராட போராட தெரியாமல் நாங்கள் உட்காந்துல்ல, போராடக்கூடாதுன்றதுக்காக உட்காந்துருக்கோம். எங்களோட இனத்தை நீங்கள் சீண்டி பார்க்குறது பெரிய போருக்கு அழைப்பு கொடுக்குற அளவுக்கு சமம். வேணாம். இதோட உங்களுடைய தேவையற்ற பதிவுகளை நிப்பாட்டிக்கிட்டு வேளாளர்கள் வெள்ளாளர்கள் யாருன்ற வரலாற்றை படிச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் செய்கிறது உங்களுக்கு நல்லது. நன்றி. ம்.